மாநில இளைஞரணி தலைவர் S M N B Raja பிள்ளை.
வணக்கத்துக்கும் மரியாதைக்குரிய தொப்புள்குடி உறவுகளுக்கு மாலை நேரத்தில் வணங்கி உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, தமிழ்நாடு சோழிய வேளாளர் சங்கத்துடைய மன்னை நகரம் த தன நாராயணன் அவர்களால் நடத்தப்படும் Mupperum Vizha ஜூலை மாதம் நடக்க இருக்கிற மாநாட்டிற்கு விழிப்புணர்வு அரசியல் கலந்தாய்வு கூட்டம். அமெரிக்கா பல்கலைக்கழகம் அண்ணனுக்கு வந்து பட்டம் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நாராயணன் சொன்னாங்க, நம்மளே நம்ம சமுதாய தலைவர்களை வந்து ஊக்குவிச்சு நம்ம தலைவர்களை நம்ம தான் பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சாங்க. அதே போல் இந்த கூட்டத்துக்கு வந்து அண்ணன் நாராயணன் கடுமையாக உழைச்சார். அவரோட உழைப்பு வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம், அண்ணன் அவர்களுக்கு முத வாழ்த்த வயதில்லை. அண்ணன் மேலும் மேலும் சமூகத்தினுடைய பல்வேறு சேவைகளை செய்ய வணங்கி மகிழ்கிறேன். நன்றி. சமுதாயத்தில் பொதுவாக வந்து ஒத்துமை இல்லை, நமக்குள்ள யாரும் வரமாட்டாங்க, இப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மன்னார்குடியை தாண்டி போய் திருவாரூரை தாண்டி இந்த தஞ்சாவூரை தாண்டி போகாதவங்க தான் பேசிக்கிட்டே இருக்கணும். நாடு நாகரிகம் வேளாண் சமூகம் நிறைய வளர்ந்துட்டு, அதனால தான் பெண்கள் வெளியில் வரல அப்படின்னு நம்மளாம் சும்மா பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. இன்னும் இன்னும் தமிழ்நாட்டில் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம்னா அது வெள்ளாளர்கள் தான் நடத்துனாங்க. தமிழ்நாட்டில் எந்த சமூகமும் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க வந்து திறந்த வெளி பொதுக்கூட்டம் நடத்தலை. அதை வந்து தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கி நடத்துதுன்னா அது வெள்ளாளர் சமூகம் தான். வெள்ளாளர் சமூகம் வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலமாக வந்து அரசியல்லாம் அப்படியே விசுவாசமாக உள்ளவங்க. அதனால் அவ்வளோ சீக்கிரம் போய் நீங்கள் கொண்டு வந்து வாங்கன்னு சொன்னால் அண்ணா திமுக திமுக காங்கிரஸில் உள்ளவங்க வந்து அந்த கரை வேட்டியை வந்து சாயம் போனாலும் போகுமே தவிர இவங்களோட பாச வலைகளில் வந்து பின்ன முடியாது. எனக்கு ரொம்ப கோபம், நான் கடுமையாக பேசுவேன். அண்ணா திமுக திமுக காங்கிரஸ் பிஜேபி எல்லாரையும் கடுமையாக பேசுவேன். இப்போ கூட சமீபத்தில் கொரடாச்சேரியில் சுதா என்கிற பெண்ணை வந்து பெண்ணை வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்து படுகொலை செஞ்சாங்க. இதே வேற ஒரு சமூகத்துடைய பெண்ணை படுகொலை செஞ்சிருந்தா அந்த பெண்ணுக்காக வந்து பல்வேறு மாவட்டங்களில் இந்த நடுநிலை நக்கி நாய்கள்லாம் இருப்பானுவோம். மீடியாவில் உட்காந்துக்கிட்டு கிராப்புரா கிராப்புரான்னு கத்துவான். ஆனால் வேளாண் சமூகத்தோட அவல நிலை என்ன தெரியுமில்ல, பதினொன்றரை மணிக்கு அந்த லேடி வந்து படுகொலை செய்கிறப்ப சத்தம் போடுறாங்க. வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய திருவாரூர் மாவட்ட தலைவர் பிஜி முரளிப்பிள்ளை வந்து அந்த லேடியை வந்து தூக்குறாங்க. தூக்கி மருத்துவமனைக்கு கொண்டு போகிறப்ப அந்த லேடி இறந்துடுறாங்க. இறந்துடுறப்ப இந்த பாடியை உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நைட்டு ஒம்பதரை மணிக்கு உடனே அடக்கம் பண்ணுறாங்க. ஏன்னா காலையில் வெள்ளாளர் சமூகம் எதுவும் சாலை மறியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு நைட்டு ஒம்பதரை மணிக்கு அந்த பாடியை அடக்கம் பண்ணிட்டு திருநெல்வேலி பொதுக்கூட்டம் மக்கிய நாள் பதினெட்டாம் தேதி.
அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்து அவங்க வீட்டுக்கு போனேன். என்னங்க இந்த மாதிரி நடந்தது, என்ன நிலைப்பாடு அப்படின்னு கேட்டேன். ஒருத்தன் கூட வரல தம்பி, அண்ணா திமுக வரல, திமுக வரல, பாஜக வரல, காங்கிரஸ் வரல, யாரும் வரலன்னா. நான் ஒரே வார்த்தை சொன்னேன், எந்த கட்சிக்காரனும் உப்பு போட்டு சோறு திங்கல, ஆனால் வெள்ளாள மட்டும் நிறைய உப்பு போட்டு சோறு தின்ட்டோம். நம்ம மட்டும் மாக்கு மாக்கு மாக்குன்னு மாடோட கேவலமாக எல்லா கட்சிக்கும் உழைக்கிறோம். ஆனால் நம்ம ஆளுவ இருக்கிறதெல்லாம் வார்டு பிரதிநிதி, வார்டு செயலாளர், அதிகபட்ச பெரிய பதவினா அதுக்கே நம்ம ஆளும் ஆட்டத்தை பார்த்துட்டீங்கன்னு வச்சுங்க, ஜாதி தெரிஞ்சு போயிடும். நானும் கடுமையாக தான் கேட்டுட்டு இருக்கேன், ஜாதி தெரிஞ்சு போயிடும், நான் ஜாதி கூட்டத்துக்கு வர மாட்டேன்னு சொன்னால் உடம்புல உள்ள ஓடுற ரத்தமே வெள்ளை ரத்தம் தான், கிழிச்சு ரோட்லேயே விட்டுருவ. ஆ முதல்ல தெளிவாக சொல்லிட்டாருங்க, வெள்ளாள அரசியல் செய்ய, அரசியல் செய்ய கத்துக்க. நீ வெள்ளாளன்னு முதல்ல உன்னோட ஜாதியை நிலைநாட்டினாதான் உனக்கு பதவியே கொடுப்பாங்க. மன்னார்குடியில இங்க பலன் நினைச்சவன் யாரும் திரும்ப வரமாட்டான். வேணுகோபால் ஐயாவை காவல்துறை ஒரு பொய் வழக்கில் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பொய் வழக்கு போட்டாங்க. எண்ணூறு பேரை அழைச்சிட்டு வந்து நான் சாலை மறியல் பண்றேன். இன்னைக்கு அவரோட மோமா இங்கே வரல கூட்டத்துக்கு. புரியுங்களா? நிலைப்பாடு தெரியுதா? என்ன நிலைப்பாட்டில் இருக்கோம், சமுதாயம் எந்த நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு? இதை தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வீரகணேசன் கொண்டதை நான் சமுதாயத்தில் அறிமுகப்படுத்திட்டு அவர் சிங்கப்பூர் போயிட்டாரு சம்பாதிக்கிறதுக்கு. பதிமூணு வருஷமா நானும் தமிழ்நாடு முழுக்க சுத்தி சுத்தி கத்தி கத்தி இந்த சாதியை தட்டி எழுப்பி நாடி நரம்பெல்லாம் இத்து போயிட்டு நூத்தி நாற்பத்தஞ்சு போராட்டம், நூத்தி நாற்பத்தஞ்சு ஊர்ல வழக்கு, போகாத சிறைச்சாலை இல்லை, ஓடி ஒளியாத இடம் இல்லை. நைட்டு ரெண்டு மணியாக இருந்தாலும் போனேன். எங்கள் வீட்டு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டான், என் பொண்ணை அழைச்சிட்டு போயிட்டான். இந்த கட்டமைப்பெல்லாம் மாற்றி முப்பத்தி ஒம்பது அமைப்புகளை கலைச்சிட்டு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் ஆணைக்கு இணங்க தமிழ்நாட்டில் முதல்ல திறந்த வழி பொதுக்கூட்டம் போடணும். முதல் நம்ம சாதியோட மக்களுடைய வரலாற்றுகளை வெளியில சொல்லணும்னு சொல்லி இந்த சமூகத்தினுடைய நாற்பத்தி ரெண்டு உட்பிரிவுகள் இருக்கு. சும்மா வந்து நின்னுட்டு பிள்ளை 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 தான் என்ன பிள்ளை? அகமுடையர்ல பிள்ளை இருக்கு, பறையர்ல பிள்ளை இருக்கு, பள்ளர்ல பிள்ளை இருக்கு. பிள்ளைன்னா என்ன? பிரிட்டிஷ்காரன் காலத்துல வஉசி பேரை சொன்னா பிரிட்டிஷ்காரன் பயந்தான், அதனால மற்ற சமூகம் பிள்ளைன்னு பிள்ளை போட்டுக்கிட்டாங்க. அதுக்காக பிள்ளை பிள்ளைன்னா முதல்ல வேளாளர்னு சொல்ல கத்துங்க அப்படின்னு. இங்கே காரகத்த வேளாளர், சோழிய வேளாளர் உட்பிரிவுலாம் கிடையாது. வேளாளர்னா வேளாளர் முன்னேற்ற கழகம் என்னைக்கும் துணை நிற்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சாமிநாதன் எதுக்க போனோன்னா அவன் குடும்பத்தையும் கருவறுப்போம். இங்கே ஸ்ரீதர வடூரில் ஸ்ரீதர ஒம்பளத்தாலும் அவங்க குடும்பத்தையும் கருவறுப்போம். இளைஞர்கள் முன்னாடி புரிதலை கற்றுக்கணும். இன்றைக்கி நான் நிறைய இடத்துல பஞ்சாயத்து ஸ்டேஷனுக்கு போனேன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அவங்க வீட்டு பொண்ணு ஓடி போகிறதா ஸ்டேஷனுக்கு போகிறேன், இல்லைன்னா பொண்டாட்டியை வாழ வைக்க மாட்டேங்கிறான். அது ரெண்டு தான் நம்ம சமூகத்தினுடைய அவல நிலையாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் விவாகரத்து, இந்த பொண்ணோட நிலைப்பாடு.
புரிதல் நிறைய இல்லை. அதை தான் நம்ம விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கோம். முதல்ல வாழ கற்றுக்க, முத வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போயிட்டுருக்கு. முதல்ல ரத்தம் கொடுக்கணும்னு சொன்னால் காலையில் குரூப்பில் பதிவு போட்டால் முப்பது பேருக்கு வேணாலும் ரத்தம் கொடுக்கலாம். இன்னைக்கு முப்பது நாள் போகிறேன்னா கூட ரெண்டு பேருக்கு ரத்தம் கொடுக்க முடியும். முந்தாள் திருவாரூரை சேர்ந்தவர் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியில் ஒரு ஆப்ரேஷனு பிளட்டு வேணும்னாங்க. நானும் குரூப்பில் பதிவு போட்டு போய் போட்டேன். பார்த்தா சுகரு ப்ரெஷரு இந்த மாதிரியா பதிவு போட்டுருக்காங்களே தவிர ரத்தம் கொடுக்கல. அப்புறம் பத்தரை மணிக்கு நானே போய் கொடுத்துட்டு வந்தேன். இந்த மாதிரி அவல நிலையெல்லாம் நிறைய இருக்குது. இளைஞர்கள் நிறைய வரணும். சமுதாயத்தில் ஒத்துமை இல்லைங்கிற பேச்செல்லாம் மூடி மறைங்க. அதெல்லாம் ஒத்துமை இல்லாமலாம் கிடையாது. திருநெல்வேலி வேளாண் வந்து தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம்னா திருவாரூர் மாவட்டத்தில் போய் நாலாயிரம் பேர் திரட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணோம்னா ஒத்துமை இல்லாமையா இருக்கு? அதெல்லாம் கிடையாது. ஒரு வேளாணனை கை வச்சாலும் அங்கே வந்து பஸ்ஸு ஓடாதுங்கிற நிலைப்பாட்டெல்லாம் நாங்கள் மாற்றி வச்சிருக்கோம். இளைஞர்கள் இன்னைக்கு வந்து ஏதோ ஏனா தானா இயக்கத்துக்கு வந்தோம், பேசிட்டு போனோம், காரில் கொடி கட்டிட்டு போனோம்லாம் கிடையாது. ஒரு காலகட்டத்தில் பதினஞ்சு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி காரில் கொடி கட்டி பார்க்க முடியாது ஜாதி கொடியை. இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்புகள் இருக்கு, ஜாதி கொடிகள் இருக்கு, ஜாதி அரசியல் இருக்கு, வெள்ளாள அரசியல் பேச ஆரம்பிச்சுட்டான். இன்னைக்கு திமுக வேட்டியை கட்டிட்டு நேற்று வந்து கொரடாச்சேரியில ஒன்றியத்துல வந்து ஆயிரத்தி இரநூறு பேர், அறுநூறு பெண்கள், அறுநூறு ஆண்கள் வந்து போராட்ட களத்துக்கு வந்து வீதியில வந்து பதினோரு மணிக்கு வெயில்ல இருக்காங்கன்னா நம்ம என்ன சிக்கன் பிரியாணியும் மட்டன் பிரியாணியுமா கொடுத்தோம்? நம்ம பெண்களை வந்து படுகொலை செஞ்சுட்டாங்கிற ஆதங்கம், வெறி, இதெல்லாம் யார் கொண்டு வரணும்? எல்லா தொண்டனுக்கும் உணர்வு இருக்கு, எல்லா இளைஞர்களுக்கும் வேகம் இருக்கு. நிலையான தலைவர்கள் வந்து உச்சத்துக்கு கொண்டு போகணும். அங்க தட்டி எழுப்பணும் தலைவர். தட்டி செவுரு இல்லாம சித்திரம் வர முடியாது. முதல் செவுரு தானே நல்லா இருக்கணும். செவுரு தகுதியோட உள்ள செவுரை வந்து நம்ம நல்லா வரைபடம் வரைஞ்சாதானே அந்த ஆர்டிஸ்டுக்கு உள்ள மரியாதை இருக்கும். அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எல்லாம் இருக்கு. வெள்ளாளர்கள் யாருக்கும் சலிச்சவர்கள் இல்லை, யாருக்கும் பயந்தவர்கள்லாம் கிடையாது. இன்னும் வந்துக்கிட்டு நீங்க அரைச்சமாவே இன்னும் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நாடு முழுக்க வெள்ளாளர் நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர் ரெண்டரை கோடி வேளாளர் வாழ்ந்துட்டு இருக்கான். இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு முழுக்க போடக்கூடிய பொதுக்கூட்டங்கள்ல குறைஞ்சது மூவாயிரம் பேருக்கு மீறான பொதுக்கூட்டங்கள் எங்கேயுமே நம்ம நடத்தல. நம்ம எதை முன்னோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம்னா நாற்பத்தி ரெண்டு தமிழக அரசு என்ன நினைச்சிட்டு இருக்குன்னா வெள்ளாளன் ஒத்துமையா இல்லை. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பிச்சைக்காரங்க இந்த எலெக்ஷன் வந்துட்டா லெட்டர் படம் தூக்கிட்டு ஓடிடுவான். இந்த இங்க இருக்கிற மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ எல்லாம் தூக்கிட்டு ஓடி போய் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விலை போயிடுவான். நான்லாம் இன்னைக்கு சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா இன்னைக்கு பத்து கோடி ரூபாய் கையில் வச்சிருந்திருப்பேன். இன்னைக்கு என்னட்ட இருக்கிற ஒரே இது இளைஞர் படம் மட்டும்தான். நைட்டு ரெண்டரை மணிக்கு விளையாடணும் வெட்டினா அந்த இடத்துல ரெண்டரை மணிக்கு ஆயிரம் பேரை தட்டக்கூடிய ஒரு வல்லமை இருக்குன்னா இன்னைக்கு என்னோட இருக்கிற இளைஞர்கள் தான். என்னட்ட உள்ள இளைஞர்களோட நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, பதிமூணு வருஷமா என்னட்ட டீ இல்லாம சாப்பாடு இல்லாம கார்ல நின்று பஸ்ல நின்று திண்ணையில நின்று ரயில்ல ரயில்ல வந்து லெட்டின்ல நின்றுகிட்டு போய் நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் போய் போராட்ட காலத்துல பதிமூணு வருஷமா என்னோட தான் பயணிச்சிட்டு இருக்காங்க இன்னைய வரைக்கும். இந்த முகேஷ், ரெட்டானந்த், கண்மணி இவங்கெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை, அவங்க வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் தம்பி கூப்பிடுறாப்புலன்னு சொன்னா எந்த மறுப்பும் கிடையாது. ஏன்னா இங்கே நம்ம மன்னார்குடியை மட்டும் பண்ணிக்கிட்டு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த இயக்கத்தை நம்ம வழி நடத்திக்கிட்டு இருக்கோம். இங்க வெள்ளாளருக்குள்ள உறுப்பினர் கிடையாது, வெள்ளாளருக்குள்ள தலைவருக்குள்ள பாகுபாடு கிடையாது. எல்லா தலைவர்களும் ஒண்ணுதான், எல்லா வெள்ளாளர்களும் ஒண்ணுதான். நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர் வெள்ளாளர் யாரை சீண்டினாலும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நிற்கிங்கிற ஒரு நிலைப்பாடை உருவாக்கி நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். நம்மளோட அரசு என்ன நினைச்சிட்டு இருந்ததுன்னா, இவங்க எல்லாம் தனித்தனி அமைப்புல இருக்காங்க, இவங்க சோழிய வேளாளரா இருக்காங்க, அவங்க வஉசி பேரவர் இருக்காங்க, இவங்க வேளாளர் முன்னேற்ற கழகம் இருக்காங்கன்னு சொல்லி அரசுக்கு ஒரு மெத்தன போக்கு இருந்தது. அந்த நிலைப்பாட்டை நம்ம மக்கள்கிட்ட புரிய வச்சோம். அதாவது சேது ரெட்டின்னு சிலை வச்சிருப்பான் தியாகின்னு சொல்லி, சேது ரெட்டின்னு அங்க ஜாதி பேரை போட்டிருப்பான். அங்க அதே மாதிரி மற்ற மற்ற சமூகத்துக்கெல்லாம் அங்க அடமொழியோட இருக்கும். ஆனா வஉசி சிதம்பரம் பிள்ளைங்கிறத வந்து கெஜெட்லேயே பிள்ளைங்க தான் இருக்கு. அந்த பிள்ளைய போட அவனுக்கு அப்படியே உடம்பு கூசும். திமுக இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் யாரா இருந்தாலும் சொல்லலாம், நம்மளை குறைபாடுகளோட வச்சுக்கிட்டே தான் போயிட்டு இருப்பான். அதுல ஒண்ணு அவன் எப்ப அவன் ஒண்ணு யாரு அந்த பத்தில வந்து எல்லாருமே ஒரே பாகுபாடுல இருக்கான். இவன் சலிச்சவன் அவன் சலிச்சவன் கிடையாது, ஒட்டு மொத்தமும் எல்லாருமே ஒரே நிலைப்பாட்டுல இருப்பான். அதாவது காங்கிரஸ் ஆட்சி அகற்றணும், வேலுப்பிள்ளை பிரபாகரன் குடும்பத்தை நாசியாக்குன்னு பொங்கி இருந்துச்சு. ஐம்பது ஆண்டுகளா காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருந்த ஆட்சியை நவுத்திட்டு பாஜக கொண்டு வந்தோம். அவன் கொண்டு வந்தான் ஒரே ரிவிட்டா, வேளாளர் சாதியை வச்சுக்கிட்டு தானே இவன் ஆடுறானுவான், வேற சமூகத்துக்கு இந்த வேளாளர் சாதியை தார வார்த்து கொடுத்துருவோம் அப்படின்னா. அவன் என்ன நினைச்சிட்டான்னா, இந்த வேளாளர் சமூகம் தான் வீதிக்கு வராது போராடாதுன்னு நினைச்சு அவன் ஒரு தப்பு கணக்கு போட்டு இந்த பாரதிய ஜனதா கட்சி வேளாளர் சமூகத்தை தார வார்த்தது. தமிழ்நாட்டுல நூத்தி நாற்பத்தஞ்சு போராட்டங்களை வேளாளர் முன்னேற்ற கழகம் முன்னெடுத்து இந்த வேளாளர் சாதியை மீண்டும் வேளாளருக்கே வழங்கணும், மறு பரிசீலனை செய்து சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல இருபத்தி ஒன்பது வழக்குகளை நடத்திக்கிட்டோம். இந்த வேளாளர் சாதியை தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற வேளாளர் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து நடத்திக்கிட்டு தான் இருக்கோம் நம்ம. அதே மாதிரி அவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இந்த வேளாண் சமூகத்தை மீட்காம நாங்க ஓய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள். அடுத்தது பத்து சதவீத இடஒதுக்கீடு மத்திய அரசு அறிவிச்சோம். இன்னும் நம்ம வேளாண் சமூகத்துக்கு அந்த இந்த மாநில அரசு வந்து அந்த பத்து சதவீத இடஒதுக்கீடை அறிவிக்கல. நம்ம பொது மேடைகள்ல பொதுக்கூட்டங்கள்ல நம்ம என்ன அறிவிக்கிறோம்னா, பத்து சதவீத இடஒதுக்கீடை என் சமுதாயத்துக்கு கொடு. இதனால பல்வேறு கட்ட வேளாளர்கள் அரசு வேலை வாங்காம இன்னைக்கு ரொம்ப கூலி தொழில இருந்துகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் அந்த நிலை மாறணும். நாற்பத்தி ரெண்டு உறுப்பிரிவை ஒரே வேளாளராக அறிவி. ஏன்னா ஒரே வேளாளர் அறிவிச்சா தமிழ்நாட்டில் நம்ம இருக்கக்கூடிய ரெண்டரை கோடி வேளாளருடைய மக்கள் தொகை கணக்கு அரசுக்கு தெரிஞ்சு போயிடுங்கிற ஒரு சூழ்ச்சினால ஒவ்வொரு வேளாளரையும் அவன் தனித்தனியா பிரிக்கிறான். கொங்கு வேளாளரு நாற்பது தொகுதி, கொங்கு வேளாளரு நாற்பது தொகுதியை பிரிச்சு கொங்கு வேளாளர் கவுண்டர்னு பிரிக்கிறான். சோழ மண்டலத்துல இன்னைக்கு ஒரு பதினஞ்சு இருபது தொகுதி சோழிய வேளாளர், நீ சோழிய வேளாளர் நீ தனியா ஒதுக்கின்னு சொல்லி இங்கே ஒதுக்குறான். மதுரை சைடு பாண்டிய வேளாளர், அந்த மாதிரி முசுகுந்த நாடு பட்டுக்கோட்டை சைடுல முசுகுந்த நாட்டு வேளாளர், முசுகுந்த நாடு இந்த பிரி எல்லாரையும் நம்மளை பிரிச்சு நம்மளை ஒண்ணு சேர விடாம அண்ணா திமுக திமுக சேர்ந்துக்கிட்டு நம்மளை சின்ன நம்ம ஆக்கி நம்மளை சிதைச்சிட்டாங்க.
இந்த நிலைப்பாட்டிலேருந்து நம்ம மாறணும், இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும், இந்த சூழ்நிலையெல்லாம் நம்ம உருவாக்கணுங்கிறதுனால தான் தமிழ்நாட்டில் திறந்த வெளி பொதுக்கூட்டம் தான் நடத்தணும் அப்படிங்கிற ஒரே இலக்கில் தான் தமிழ்நாடு முழுக்க நம்ம வேளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக நம்ம திறந்த வெளி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். நடத்தி நம்மளோட கோரிக்கையில தமிழக அரசுக்கு தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கோம். இன்றைக்கு வந்துக்கக்கூடிய இங்கே வந்துக்கக்கூடிய காவல்துறை வந்திருக்காங்க வெளியில. நீங்க அரசுக்கு அனுப்ப வேண்டிய திருவாரூர் மாவட்ட டெல்டா மாவட்டங்களில் உள்ள ஒட்டுமொத்த வேளாளருடைய கோரிக்கையாக நாற்பத்தி ரெண்டு உறுப்பினர் வேளாளர்களையும் ஒரே வேளாளராக அறிவிக்க வேண்டும். பத்து சதவீத இடஒதுக்கீடை உடனடியாக மாநில அரசு அமல்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் எண்பத்தஞ்சு தொகுதி பெரும்பான்மையான வாழக்கூடிய தொகுதி வேளாளர் தொகுதிகள் எண்பத்தஞ்சு தொகுதிகள் இருந்தும் அதிகமாக வேளாளர்கள் வேட்பாளர்களை அறிவிக்காமல் மற்ற இனங்களை கொடுத்து வெள்ளாளர் இனங்களை புறக்கணித்தால் வரும் சட்டமன்ற தேர்தலில் வெள்ளாளர் நாங்கள் எந்த ஆட்சியாக இருந்தாலும் அகற்ற ஒரே ஒத்த குறிக்கோளில் நிற்போம் என்கிற அந்த முடிவை இன்று நாங்கள் தீர்மானத்தில் நிறைவேற்றுகிறோம். அதே போல கொரோனாச்சில் படுகொலை செய்யப்பட்ட திருமதி அக்கா சுதா அவர்களுடைய குடும்பத்திற்கு, அவருடைய கணவர் மணிகண்டன் அவர்களுக்கு அரசு வேலையும் தமிழக அரசு அறிவிக்க வேண்டிய நிதி தொகையில் மெத்தன போக்கு காட்டி அறிவிக்காமல் இருக்கிறதை உடனடியாக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என்ற பல்வேறு கட்ட கோரிக்கைகளை இந்த மேடையில் தமிழக அரசுக்கும் காவல்துறை அவர்களுக்கும் நாங்கள் ஒரு பணிவன்போட வேண்டுகோளாக இங்கே கூறுகிறோம். அதே போல நாங்கள் அடுத்ததா மாநாட்டுக்கான கூட்டத்தை வந்து சார் செந்தில் சார் இன்னைக்கு வரதான்னாங்க. அவங்க ஒரு முக்கியமான ஆப்ரேஷன்லாம் வர முடியாதனால நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சாரை சந்தித்தேன். எப்படி சார் வேலை போயிட்டு இருக்கேன் என்னன்னு கேட்டேன். மாநாடு நடத்தினா இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் நடத்தினா ஒருத்தர் பேர் வாங்கிடுவாங்கங்கிற நிலைப்பாடெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைப்பாடெல்லாம் மாறி அமைப்பு எங்களோட கொடி வேண்டாம், எங்களோட பேனர் வேண்டாம், திருவாரூர் மாவட்ட சார்பாக ரெண்டாயிரம் பேரை மாநாட்டுக்கு கொண்டாந்து நிறுத்த வேண்டியது வெள்ளாளர் முன்னேற்ற கழக மாநில தலைவர் அண்ணா சரவணன் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சொல்லியிருக்கேன், திருச்சி டோல்கேட்டில் நீங்கள் ரெண்டாயிரம் பேரை எண்ணிக்கலாம், அதுக்கான வேலைகள் பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு. அதற்கு ஆற்றல் மிகு செயலாளர் கொரச்சேரி திரு பி ஜி முரளிப்பிள்ளை அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறாரு. அவர் வேலையை வந்து நேற்று ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அதே போல கொரச்சேரி அந்த சுதா அக்கா குடும்பத்திற்கு தொடர்ந்து நான் நம்ம சமூகத்தை சேர்ந்த பெண்களுக்கெல்லாம் பாதிக்கப்பட்டதுன்னா ஒரு மின்சாரம் தாக்கி உயிரிழந்த குடும்பத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்தேன். இப்போ ஒரு போன மாதம் கரம்பக்குடியில் தம்பி சந்தோஷங்கிற பையன் மின்சாரம் தாக்கி இருந்த குடும்பத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தேன். இதே மாதிரி ஆப்ரேஷன் மருத்துவ செலவுங்கிறது வந்து தொடர்ந்து இது மாதிரி நான் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். அதே போல் நேற்று நான் முரளிகன்ட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துருந்தேன்.
நேற்று இற இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி இறந்த சுதா அவர்களுடைய குடும்பத்தில் வந்து ஒரு மூணு வயது பெண் குழந்தை, எட்டு வயது பையன் இருக்காங்க. வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக எங்களுடைய இளைஞர்கள் எல்லாரும் முன்னுக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு அந்த குழந்தைக்கு வந்து மூணு லட்சம் ரூபா நாங்கள் டெபாசிட் பண்ணுறதா வெள்ளாளர் முன்னேற்ற கழக சார்பாக தீர்மானம் நிறைவேற்றி இன்றைக்கு முதல் பணமாக எனது அக்கௌண்ட்டுக்கு வந்து கொரடாச்சேரி மெடிக்கல் அருண் என்பவர் பத்தாயிரம் ரூபாயும், அதே மாதிரி பிஜி முரளிப்பிள்ளை அவர் வந்து பத்தாயிரம் ரூபாயும், நான் பத்தாயிரம் ரூபா, இதை மாதிரி என்னோட பொறுப்பாளர்கள் எல்லாரும் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபா மணி கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கொரடாச்சேரி ஒன்றிய குரூப்பில் வந்து ஒரு எழுபத்தஞ்சி உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த எழுபத்தஞ்சி உறுப்பினர்களும் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மணி தரேன்னு சொல்லி இன்னும் ஒரு அஞ்சு நாளில் இந்த மூணு லட்ச ரூபா அந்த குழந்தைக்கு டெபாசிட் பண்ணி அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும். ஏதோ வெள்ளாளன்னா வருவான் வந்து கத்திட்டு ஐயா வஉசி வாழ்க கத்திட்டு போகிறது வேளாளர் முன்னேற்ற கழகம் கிடையாது. எந்த குடும்பம் பாதித்தாலும் அவங்க கூட்டத்துக்கு வந்தாலும் வராட்டினாலும் வெள்ளாளர் வீட்டு பெண்களை கைவைத்தால் முதல் அருவா எடுக்கக்கூடியது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். வெள்ளாளர்கள் எங்கே பாதித்தாலும் அந்த பாதிப்பு அவங்க வீட்டுக்கு ஒரு குடும்ப நண்பராக இருக்கிறது வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். என்றைக்கும் அவன் கட்சிக்காரன், அவன்கிட்ட அதிகார பலம் இருக்கு, அவன்கிட்ட ஆள் பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்குங்கிற பயத்துல கூனி குறுகி நிற்கிற இயக்கம் எங்களோட வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் கிடையாது. ஏன்னா என் தலைவன் சொன்ன அண்ணா சரவணன் சொன்ன ஒரே ஒரு மந்திரம் சொல்லுதான், செய் இல்லை செத்து மடி. வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய சொல்லை வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவர், நிறுவன தலைவர் அண்ணா சரவணன் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்காரு. எல்லா இளைஞர்களுக்கும் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சில இடத்துல சூழ்ச்சினால நான் கொஞ்சம் சில இடங்கள்ல பின்வாங்கி போவேன். ஏன்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவான், இங்க மன்னார்குடியெல்லாம் சில பேர் அரசியல் பண்றதுக்காக என்ன பண்ணுவான்னா ஜாதியை வேணும்னு இழுத்து அரசியல் பண்ணுவான். நான் ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு சின்ன பிரச்சனையில சுமூகமான முறைக்கு போனேன். ஏன்னா அதை வந்து என் சமூகத்துடைய இளைஞர்கள் எந்த இடத்துலையும் பாதிச்சிடக்கூடாதுங்கிறதுல நான் தெளிவா இருப்பேன். அதை மாதிரி ஏதோ வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துல மாநில இளைஞரணி தலைவராக இருக்கோம், நம்ம அரசியல் செய்யணும் அப்படிங்கிறனால வேற்று சமூகத்தை வந்து என்னைக்குமே விமர்சனம் பண்ணியோ ஒரு பொது மேடையில வந்து விமர்சனம் பண்றது, தேவையற்ற ஒரு ஆட்களை வந்து நம்ம குறை கூறிட்டு இருக்கிறது. அது மாதிரி ஒரு தனிநபருக்கு பிரச்சனை அப்படின்னா அவனுக்கு எனக்கும் தான் பிரச்சனையா இருக்குமே தவிர அவன் சார்ந்த சமூகத்துக்கும் வெள்ளாளர் சமூகத்துக்கும் என்றைக்கும் பிரச்சனை நான் வெளியில பதிவிடவே மாட்டேன். ஏன்னா ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் நான் தமிழ்நாடு முழுக்க கூறிக்கிட்டே இருக்கிறது அதான். ஒரு ம சுப்பிரமணியனுக்கும் ஒரு கோவிந்தனுக்கும் வேற வேற சமூகத்துல சண்டை அப்படின்னா பேஸ்புக்லயோ பேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ ஒரு வாட்ஸ்அப் தளத்திலையோ நீங்க வந்து ஒரு வேற்று சமூகத்தோடைய பேரை உச்சரிச்சு வெள்ளாளர் சமூகத்துக்கும் அந்த சமூகத்துக்கும் சண்டை அப்படின்னு சொல்லி என்னைக்கும் பதிவிடாதீங்க. ஏன்னா சண்டை போடுற மனிதன் தனி மனிதன்.
அவன் வந்து அந்த இயக்கத்துக்கே ஒட்டுமொத்த ரெண்டு கோடி இயக்கத்துக்கும் தலைவன்லாம் கிடையாது. இப்ப நான் ஒரு இயக்கத்தை ஒரு பர்சனல் விஷயமா சண்டை போடுறேன்னா அது எம்என்பி ராஜாவுக்கும் வேற ஒரு சமூகத்துக்கு சண்டைன்னா அதுக்காக என் ஜாதியை நீங்க பயன்படுத்தி அதுல குளிர் காய்ச்சி என் ஜாதியை கொச்சப்படுத்தக்கூடாது எந்த இடத்துலையுமே. அது என்னோட தனிப்பட்ட பிரச்சனை. இயக்கம் தெளிவா நடத்தணும். நான் சொல்லிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயமா தான். இளைஞர்கள் நீ தண்ணி போடாத, தேவையில்லாத விஷயங்களை பண்ணாத, நிறைய ரத்தம் டொனேட் பண்ணு. நம்ம சமூகத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க. நீங்கெல்லாம் கொஞ்சம் எல்லா விஷயத்திலும் நான் ஏன் அப்படின்னா எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. எந்த டாக்டர் வேணாலும் நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா அதோட பாதிப்புகளை நான் சின்ன பிள்ளையிலேருந்து அனுபவிச்சதுனால தான் சொல்லுவேன். ஆறு மாசத்துக்கு ஒருக்கா தொடர்ந்து ரத்தம் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் ரத்த வங்கின்னு ஒரு இயக்கமே வச்சிருக்கோம். நம்ம சமூகம் மட்டும் இல்லாம எந்த சமூகம் உடனே ரத்தம் கேட்டாலும் நம்ம தஞ்சாவூர்ல, மதுரையில, திருநெல்வேலியில, தேனி, கம்பம் எந்த ஊர்னாலும் நம்ம ரத்தம் அங்கே டொனேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கு உள்ள காலகட்டங்கள்ல ரத்தம் கிடைக்கிறது ரொம்ப அரிதா இருக்கு. அதனால நம்ம இளைஞர்கள் வந்து உடலை ரொம்ப வலிமையா வச்சுங்க. யார்கிட்ட வேணாலும் விவாதம் பண்ணுங்க, அதுக்காக யார்கிட்டையும் பணிஞ்சு போகாதீங்க. விவாதம் கடைசி வரைக்கும் நீங்க எந்த ஸ்டாண்ட்ல நிக்கிறீங்களோ அந்த ஸ்டாண்ட்ல. ஏன்னா ஒரு நான் ஒரு திண்டுக்கல்ல ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தேன். எங்களை ஒரு அரசியல் பிரமுகர் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, ஒரு சிறுமி பிரித்திகாங்கிற ஒரு சிறுமிக்காக பாலியல் தொந்தரவு கொடுத்து அரசு பள்ளிக்கூடத்திலே அந்த உள்ள படுகொலை செய்யப்பட்டது. அந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எண்ணூத்தி ஐம்பது போலீஸ் திண்டுக்கல் மாவட்டத்துல. நான் லாட்ஜில் படுத்திருக்கேன். தூங்கி எழுந்துச்சு எனக்கு ஃபோன் வருது, எஸ்பி சார் பார்க்கணுங்கிறாருன்னு. ஆர்ப்பாட்டம் முடிஞ்சோன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு கீழே ஜன்னலை திறந்து பார்த்தா எண்ணூத்தம்பது போலீஸ் லாட்ஜிலேயே அரெஸ்ட் பண்றதுக்கு. அரசியல் நெருக்கடி இருந்தாலும் முன் வச்ச காலை பின் வைக்கிறதுல, அதிகார பலம் எவ்வளவு வந்தாலும் முன் வச்ச காலை பின் வைக்கிறதுல. தொடர்ந்து டெல்டா மாவட்டத்துல நான் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து பண்றேன்னா காரணம் இல்லாம எதுவும் பண்ணல. நீடாமங்கலத்துல தம்பி ஹரிகரன் படுகொலை செஞ்சானா குற்றவாளியை கைது பண்ணாம ஒரு வருஷமா காவல்துறை மெத்தன போக்க காட்டிக்கிட்டே இருந்தது. கொலை செஞ்சவன் மலேசியால இருந்துகிட்டு அங்க சம்பாரிச்சு பணத்தை இங்க அனுப்பிட்டு இருக்கான். அப்ப அவன் அனுப்புனானா இங்க ஒரு டீம் அவனுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த படுகொலை செஞ்சவனோட தம்பியை திரும்ப படுகொலை செய்யறதுக்கு செய்ய போறாங்கிற தகவல் தெரிஞ்சவொடனே நான் அங்க ஆயிரத்தி ஐநூறு பேரை திரட்டி நீடாமங்கலத்துல அங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறேன். தம்பி ஹரிகரனுக்கு நீதி கொடு காவல்துறையை, குற்றவாளியை உடனே கைது செய்யுங்கிறாங்க. ஏன் ஆயிரத்தி ஐநூறு பேர் அங்க இவ்வளவு போலீஸ், ரெண்டாயிரம் போலீஸ் குமிக்க முடியுது, நம்ம ஏன் அங்க நிக்கிறோம்னா, இன்றைக்கு நம்ம அரசியல் பின்பலத்துக்கும் அதிகார பலத்துக்கும் பின்வாங்கி போயிட்டோம்னா இந்த வேளாண் சமூகத்தை நாற்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் நீங்க தேடி பார்த்தா கூட கிடைக்காது. நல்லா ஒண்ணே ஒண்ணு தெரிஞ்சுங்க, நான் கூப்பிடுறேன் நீங்க கூப்பிடுறீங்க இல்லை, எந்த இயக்கம் கூப்பிட்டாலும் எந்த தலைவர் கூப்பிட்டாலும் வெள்ளாளர் பாதிக்கப்பட்டா நான் போய் தான் அங்க கூட்டம் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் எண்ணத்தை முத விட்டுருங்க. ஒவ்வொரு ஆளா சேர்ந்துக்கிட்டே இருந்தாதான் அங்க கூட்டம் வந்து பெரிய அளவுல இருக்கும். நிறைய பேர் நான் இப்ப நேற்று புறாச்சேரி கூட்டத்துல ஆர்ப்பாட்டத்துல பார்க்கும் பொழுது பட்டுக்கோட்டையில இருந்து மூணு பசங்க பைக்ல வந்தாங்க. உங்களுக்கு யார் யார் சொன்னா அப்படின்னா, ஒரு பையன் சொன்னானே, போன் சொன்னானே, யோ யார் அவ்வளவு தூரத்துல நீங்க இங்கதானே, நாங்க மூணு பேர் வந்தா நம்ம சமூகத்துக்கு பெரிய பலம் தானே, அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்காதா? இதுதான் இன்னைக்கு உள்ள இளைஞர்களோட புரிதல்.
இந்த இளைஞர்கள் எல்லாரும் புரிதலுக்கான நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால வெள்ளாளரை இனிமேலுக்கு யாரும் எந்த அரசியல்வாதியும் ஏமாற்ற முடியாது. டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு வெள்ளாளர்களுடைய பொறுப்பாளர்கள் வந்து திமுகவிலையும் அண்ணா திமுகவிலையும் இப்பதான் நிறைய பேர் வந்து பதவி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் பதவி கொடுக்கணும்னா நீங்க இந்த சமூகம்னு சொல்லி சொன்னாதானே அவங்க பதவி கொடுக்க வருவாங்க. நீங்க சொன்னா மாவட்டத்துல தப்பா நினைச்சு போறோம், எம்எல்ஏ தப்பா நினைச்சு போறோம், மந்திரி தப்பா நினைச்சு போறோம்னு நினைக்கிறீங்க. இங்க பாருங்க, நீங்க எல்லாம் அப்படி தப்பா நினைச்சு பாருங்க நினைச்சு நான் பயந்து போயிருந்தேன்னா இன்னைக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு வழக்கை எடுத்துட்டு உங்க முன்னாடி நான் நிக்க முடியாது. நான் தமிழ்நாடு முழுக்க சாலை மறியல் பண்ணதுல நூத்தி நாற்பத்தஞ்சு போராட்டத்துல பண்ண நூத்தி நாற்பத்தஞ்சு வழக்கு அந்தந்த ஊர்லயும் பதிவு பண்ணியிருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் எவ்வளவு எல்லா இளைஞர்களும் வர்றாங்க. எதுக்காக வர்றாங்க? இன்னைக்கு பாதிச்சது சுதா, ஆடு வச்சிருந்த சுதா. நேற்று நான் தான் சொன்னேன், அங்க பேச முடியாது அதான் சொன்னேன். அதாவது இன்னைக்கு வந்து சட்டங்களை எவ்வளவோ மாறும் பொழுது பாலியல் தொந்தரவு உட்புறுத்தி நம்ம வேளாண் வேளாண் பெண்கள் மட்டும் இல்லை, எந்த சமூகத்து பெண்கள் மேல கை வச்சாலும் அவனை நடுரோட்டில் வச்சு என்கவுண்டர் பண்ணுங்க. ஏன் இந்த தமிழக அரசு காவல்துறைக்கு வந்து அந்த அதிகாரத்தை கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் நம்ம அங்க வச்சோம். இதை செஞ்சே ஆகணும். ஏன்னா நிறைய பெண்கள் பாதிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சமூகம் மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்து பெண்களும் பாதிக்கும் பொழுது சில சட்டங்களை மாற்ற வேண்டியது தானே. அரசியலமைப்புக்கு அரசியலுக்கு தேவைப்படும் பொழுது வேளாளரை வந்து இசை வேளாளரையும் தேவேந்திர குல வேளாளரையும் அரசுக்கு தேவைப்படும் பொழுது நம்ம அரசாணையும் நம்ம ஜாதி பேரையும் மாற்ற துடிக்கிற அரசு ஏன் இந்த களவாணி பயலெல்லாம் சுடலை அப்படிங்கிற ஆதங்கத்துல தான் இது நான் பேசுறேன். நான் பேசக்கூடிய சொற்கள் வந்து அங்கே கடுமையாக தான் பேசினேன். அந்த மாதிரி கண்டிப்பா நம்ம இளைஞர்கள் யாரை தொட்டாலும் விடமாட்டோம். நம்ம தமிழ்நாடு முழுக்க கட்டமைப்பு இருக்கும். எந்த ஒரு தனி மனிதன் ஒத்த எந்த கிராமத்துல ஒரு வெள்ளாளரை தொட்டாலும் அங்க ரெண்டாயிரம் பேர் வந்து குமியக்கூடிய நம்மள்ட்ட கட்டமைப்பு வல்லமை இருக்கு. அதனால யாரும் யாரை கண்டு அஞ்சாதீங்க, யாரை கண்டு பயந்து போகாதீங்க. தெளிவா அரசியல் பண்ணுங்க. எத்தனை மணிக்கு நீங்க கூப்பிட்டாலும் சரிதான், நான் கல்யாண வீட்டுக்கு வராமையும் காது குத்து வீட்டுக்கு வராமையும் வேணா இருப்பேன். கண்டிப்பா எந்த போராட்டத்துக்காக இருந்தாலும் சரி, எந்த வீட்டு பெண்கள் பிரச்சனையா இருந்தாலும் சரிதான், அதுக்கு வந்து உடனே நான் வந்து நிற்பேன். அதுக்காக கண்டு அஞ்ச மாட்டேன். எந்த நேரத்தில் வேணாலும் என்னை அழைக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்து பேச பேச வாய்ப்பு கொடுத்த அண்ணன் தன நாராயணன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.